செட்டிநாடு வீதி ஒன்றில் கீரை விற்று கொண்டு செல்கிறாள் ஒரு பெண் வீடு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிடுகிறாள் ஒரு கட்டு கீரை என்ன வில ஓரணாவா அரையனா தான் தருவேன் அரையனான்னு சொல்லி நாலு கட்டு கொடுத்துட்டு போ இல்லம்மா வராதுமா அதெல்லாம் முடியாது தான் பேரம் பேசுகிறாள் அந்த தாய் பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடி எடுத்துக்கொண்டு சிறிது தூரம் சென்று விட்டு மேலே கால்னா போட்டு கொடுங்கமா என்கிறாள் முடியவே முடியாது கட்டுக்கு அரையனாதான் தருவேன் என்று தாய் பிடிவாதம் பிடித்தாள் கீரைக்காரி சிறிது யோசனைக்குப் பிறகு ஓ விருப்பம் என்று கூறிவிட்டு நாலு கட்டு கீரையை கொடுத்து விட்டு ரெண்டெண்ணா காசே வாங்கி கொண்டு கூடிய தூக்கி தலையில் வைக்க போகும்போது கீழே சரிந்தாள் என்னடியம்மா காலை எதுவும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க இல்லம்மா போய்தா கஞ்சி காய்ச்சனும் சரி இருதோ வரேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் திரும்பும்போது ஒரு தட்டில் ஆறு இட்லிகளையும் அவற்றிற்கு தேவையான சட்னியையும் வைத்துக்கொண்டு வந்தாள் இந்தா சாப்பிட்டுட்டு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயினுடைய மகன் ஏம்மா அரேணாவுக்கு பேரம் பேசுனீங்க ஒரு இட்லி நான் வச்சுட்டா கூட ஆறு இட்லிக்கு ரெண்டரை அண்ணா வருதுமா என்று அவன் சொல்ல அதற்கு அந்த தாய் வியாபாரத்துல தர்மம் பார்க்கக்கூடாது தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாதுப்பா என்று நெத்தியடியாக பதில் கூறினாள் நெஞ்சை தொட்ட அந்த பதில் அன்று முழுவதும் மனதையே சுற்றி வந்தது